இறை எசுவில் அன்பார்ந்த இறைவனின் மக்களே நாம் திருவவிலியத்தில் புதிய ஏற்பாட்டை இறைவார்த்தையை தினமும் வாசிக்க இருக்கிறோம் தினம் ஒரு அதிகாரம் வாசித்து அதில் மனதை தொட்ட இறைவார்த்தையை வார்த்தையை கமெண்ட் செய்யுங்கள் இறை ஆசிரியை இறை பெற்றுக்கொள்வோம் இன்றைய இறைவார்த்தை வார்த்தை மத்தையோ அதிகாரம் இரண்டு இறைவார்த்தைகள் ஒன்று முதல் இருபத்தி மூன்று முடிய ஏரோத அரசன் காலத்தில் யூதேயாவில் உள்ள பிறந்தார் அப்போது கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே அவரது விண்மீன் கண்டோம் அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்றார்கள் இதை கேட்டதும் ஏரோதரசன் கலங்கினான் அவனோடு எருசலேம் முழுவதும் கலங்கிற்று அவன் எல்லா தலைமை குருக்களையும் மக்களிடையே இருந்த மறைநூல் அறிஞர்களையும் ஒன்று கூட்டி மெசியா எங்கே பிறப்பார் என்று அவர்களிடம் விசாரித்தான் அவர்கள் அவனிடம் யூதேயாவிலுள்ள பெத்லஹேமில் அவர் பிறக்க வேண்டும் ஏனெனில் யூதா நாட்டு பெத்லஹேமே யூதாவின் ஆட்சி மையங்களில் நீ சிறியதே இல்லை ஏனெனில் என் மக்களாகிய இஸ்ரேலை ஆயரென ஆள்பவர் ஒருவர் உன்னிலிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளார் என்றார்கள் பின்பு ஏரோது யாருக்கும் தெரியாமல் ஞானிகளை அழைத்து கொண்டு போய் விண்மீன் தோன்றிய காலத்தை பற்றி விசாரித்து உறுதி செய்து கொண்டான் மேலும் அவர்களிடம் நீங்கள் சென்று குழந்தையை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு எனக்கு அறிவியுங்கள் அப்பொழுது நானும் சென்று அக்குழந்தையை வணங்குவேன் என்று கூறி அவர்களை பத்லகிமுக்கு அனுப்பி வைத்தான் அரசன் சொன்னதை கேட்டு அவர்கள் புறப்பட்டு போனார்கள் இதோ முன்பு எழுந்த விண்மீன் தோன்றி குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது அங்கே நின்ற விண்மீனை கண்டதும் அவர்கள் மட்டில்லா பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள் வீட்டிற்குள் அவர்கள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள் நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள் தங்கள் பேழைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை போலமும் காணிக்கையாக கொடுத்தார்கள் ஏரோதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் அவர்கள் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினார்கள் அவர்கள் திரும்பி சென்றபின் ஆண்டவருடைய தூதர் யோசிப்புக்கு கனவில் தோன்றி நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடி செல்லும் நான் உமக்கு சொல்லும் வரை அங்கேயே இரும் ஏனெனில் குழந்தையை ஏரோது கொள்வதற்காக தேடப்போகிறான் என்றார் யோசிப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இரவிலேயே எகிப்துக்கு புறப்பட்டு சென்றார் ஏரோது இறக்கும் வரை அங்கேயே இருந்தார் இவ்வாறு எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறியது ஞானிகள் தன்னை ஏமாற்றியதை ஏரோது கண்டு மிகுந்த சீற்றம் கொண்டான் அவன் அவர்களிடம் கருத்தாய் கேட்டறிந்ததற்கேற்ப காலத்தை கணக்கிட்டு பெத்லஹீமிலும் அதன் சுற்றுப்புறமெங்கும் ஆட்களை அனுப்பி இரண்டு வயதும் அதற்கு உட்பட்டவையுமான எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்றான் அப்பொழுது ராமாவிலே ஒரு குரல் கேட்கிறது ஒரே புலம்பலும் இருக்கிறது ராகேல் தம் குழந்தைகளுக்காக அழுது கொண்டிருக்கிறார் ஆறுதல் பெற அவர் மறுக்கிறார் ஏனெனில் அவர் குழந்தைகள் அவரோடு இல்லை என்று இறைவாக்கினர் எரேமியா உரைத்தது நிறைவேறியது ஏரோது காலமானதும் ஆண்டவருடைய தூதர் எகிப்தில் யோசைப்புக்கு கனவில் தோன்றி நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரேல் நாட்டுக்கு செல்லும் ஏனெனில் குழந்தையின் உயிரை பறிக்க தேடியவர்கள் இறந்து போனார்கள் என்றார் எனவே யோசைப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு நாட்டுக்கு வந்து சேர்ந்தார் ஆனால் யுதேயாவில் அர்கலா தன் தந்தைக்கு பின் அரசாழ்வதாக கேள்விப்பட்டு அங்கே போக அவர் அஞ்சினார் கனவில் எச்சரிக்கப்பட்டு கலிலேயா பகுதிகளுக்கு புறப்பட்டு சென்றார் அங்கு அவர் நாசிரியத்து எனப்படும் ஊருக்கு சென்று அங்கு குடியிருந்தார் இவ்வாறு நசரேகன் என அழைக்கப்படுவார் என்று இறைவாக்கினர்கள் உரைத்தது நிறைவேறியது எனக்கு பிடித்த இறைவார்த்தை மத்தேயோ அதிகாரம் இரண்டு இறைவார்த்தை பதினான்கு யோசிப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இரவிலேயே எகிப்துக்கு புறப்பட்டு சென்றார் எனக்கு பிடித்ததற்கான காரணம் கடவுள் கூறிய வார்த்தைக்கு முழுவதுமாக கீழ்ப்படிந்து ஆண்டவரின் வார்த்தைகளை உடனடியாக செயல்படுத்தியதால் இறை குழந்தையை அவர்களால் காப்பாற்ற முடிந்தது